வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய மிக முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் அட்டை வைத்திருப்பவருக்கு வெளியான ஒரு முக்கிய அறிவிப்பு. அதுவும் தமிழக அரசு வெளியிட்ட அதிரடி அறிவிப்பை தான் பார்த்துக்கிறோம். அதாவது அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட ரேஷன் அட்டை ஸ்மார்ட் கார்டு வந்து தொலைஞ்சு போச்சுன்னா அதை எப்படி நீங்க பெறணும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தினா தான் இந்த மாதிரி சூப்பரான இன்ஃபர்மேஷன் உங்க யூடியூப் சேனல் தேடி வந்துட்டே இருக்கும். தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் அட்டை இருந்தால்தான் ரேஷன் கார்டின் மூலம் பொருட்கள் வழங்கப்படும். அது இல்லாமல் அரசின் நிதி உதவி, பொங்கல் பரிசு தொகை, நிவாரண நிதி எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் அட்டை மூலமாகவே பெறப்படும். ஸோ ரேஷன் கார்டுகள் வந்து அத்தியாவசியமான அட்டைகள் மிகவும் முக்கியமான ஒன்றாக உள்ளது. இந்த நிலையில் பலரும் தங்கள் ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பித்து வருகின்றனர். தற்போது தமிழக அரசானது நாற்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூத்தி ஒன்பது ரேஷன் கார்டுகள் டிஸ்ட்ரிபியூஷன் பண்றதுக்கு உண்டான ஏற்பாடை பண்ணிவிட்டாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா ration card தொலைஞ்சு போச்சுன்னா ஆன்லைன்லயே நீங்க உணவுத்துறை வந்து ஒரு புதிய வசதியை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க T N P D S dot G O V dot in இந்த லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் நீங்க டைரக்டா அங்கே ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த லிங்க் நான் இங்க வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். இங்க பார்த்தீங்க அப்படின்னா பயனாளர் நுழைவு அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த லிங்க் மேல கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ரிஜிஸ்டர்டு மொபைல் நம்பர் வந்து இங்க என்ட்ரி பண்ணணும். ரிஜிஸ்டர் நம்பர் இருந்தால் மட்டும்தான் நீங்க வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ நான் இங்க வந்து என்னோட ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ணிக்கிறேன். ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ணிட்டு பதிவு செய்க அது மேல கிளிக் பண்ணுங்க. இங்க ஒன் டைம் ஓடிபி நம்பர் வந்து உங்க மொபைல்ல போட்டு என்ட்ரு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹோம் பேஜ் ஓப்பன் ஆயிரும். இந்த ஹோம் பேஜ் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் என் விவரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா நகல் மின்னணு குடும்ப அட்டை. ஸோ இது மேலே கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கான ஒரு ஆப்ஷன் வந்துடும். ஸோ இங்கே வந்து நம்மளோட ரெக்கார்டு எதுவுமே இல்லை, இது வரைக்கும் நம்ம எதுவுமே பண்ணல. ஸோ இங்கே புதிய கோரிக்கை இது மேலே நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் ஓப்பன் ஆகும். பணம் செலுத்திய ஒப்புகை சீட்டு, அதாவது பேமெண்ட் அக்னாலஜ்மெண்ட் ஸ்கிரீனை வந்து ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்கள் அதை வந்து அப்லோடு பண்ணணும். இது வந்து ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். குடும்ப இதில் வந்து கொடுக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப தலைவரின் பெயர், குடும்ப அட்டை எண் பன்னெண்டு இலக்க எண், குடும்ப அட்டையில் பதிவு செய்யப்பட்டுள்ள மொபைல் நம்பர், எந்த மாவட்டம், அமௌண்ட். அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிக்ஸ்டு நாற்பத்தஞ்சு ரூபா, டிரான்சாக்ஷன் சார்ஜ் அஞ்சு ரூபாய் எடுத்துக்குவாங்க. ஸோ டோட்டலாக நீங்கள் ஐம்பது ரூபா பேமெண்ட் பண்ண வேண்டியது வரும். பணம் செலுத்துபவரின் சுய விவரம் பார்த்தீங்கன்னா பணம் செலுத்தியவரின் பெயர், பிறந்த தேதி, கைபேசி எண், இமெயில் ஐடி, இது எல்லாம் சேர்த்து நீங்கள் இங்கே கொடுத்து இங்கே வந்து செக் பாக்ஸ் மேலே கிளிக் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து பணம் செலுத்தணும். ஸோ பணம் செலுத்துக அப்படிங்கிற மேலே கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டைரெக்டாக இங்கே வந்து ஆன்லைன் பேமெண்ட் பேப்ஷன் முதல்ல சொன்ன மாதிரி தான் கார்டு ஹோல்டர் நேம், அந்த smart card number, mobile number, district எந்த டிஸ்ட்ரிக்டோ அந்த டிஸ்ட்ரிக்ட், இங்கே வந்து ரிமார்க்கு, அதுக்கப்புறம் உங்களோட டீட்டெயில்ஸு எதுக்காக இண்டிவிஜுவலாக ஆர்கனைசேஷனா, so individual name, mobile number, date of birth, email address, இதை கொடுத்துட்டு I have to read. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற கேப்சா கொடுத்துட்டு நீங்கள் வந்து பேமெண்ட் நெக்ஸ்ட் மேலே கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேமெண்ட் ஆப்ஷனுக்குள்ளே போயிடும். இது வந்து ஃபர்ஸ்ட் ஆன்லைன் அப்ளை பண்ணுறதுக்கு உண்டான பேமெண்ட் ஆப்ஷன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நகல் குடும்ப அட்டை அச்சிடும் செயல்முறையை தொடரவும். இது கிளிக் பண்ணதே உங்களுக்கு இந்த மாதிரி ஃபேமிலி டீட்டெயில்ஸான பேஜ் ஓப்பன் ஆகிடும். இங்கே வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ், அட்டை பிரிவுகள், அட்டை தொலைந்ததுக்காக, தவற விட்டதுக்காக, அதுக்குண்டான காரணத்தை இங்கே என்ட்ரி பண்ணிட்டு, கட்டண குறிப்பு விவரங்கள், நீங்கள் என்னைக்கு பேமெண்ட் பண்ணீங்களோ அந்த பேமெண்ட் டீட்டெயில்ஸ் இங்கே என்ட்ரி பண்ணிட்டு, அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை அப்லோட் பண்ணிட்டு பதிவேற்று அது மேலே கிளிக் பண்ணிட்டு இந்த செக் பாக்ஸ் கிளிக் பண்ணிட்டு சப்மிட் மேலே தொடர்பு மேலே கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜில் போயிட்டு சப்மிட் ஆகிவிடும். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அங்கேருந்து நீங்கள் டைரெக்டாக அப்ளை பண்ணிக்கலாம். அது இல்லாமல் இந்த வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லானதாக இருக்கட்டும். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.